வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசிடமிருந்து ஒரு அருமையான ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம் வந்து திரும்பவும் அமலுக்கு வரப்போறதா ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸு. கடந்த ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு அரசு சார்பில் இலவச மடிக்கணினி திட்டம் வந்து செயல்பட்டுட்டு இருந்தது. கடைசி ஆண்டு பட்ஜெட்லேயே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு பெரும் தொகையை வந்து ஒதுக்கீடு செஞ்சு இந்த மடிக்கணினி திட்டத்தை திரும்பவும் செயல்படுத்துறதுக்கு ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதற்கு ஏற்ற மாதிரியே இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசு வந்து ஒரு ஆணையம் பிறப்பிச்சிருக்கு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்றத பாருங்க. துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் பணி, ஓகேங்களா, அதற்கான ஆய்வு கூட்டத்தை வந்து நடைபெற்றிருக்கு. இது என்னைக்கு நடந்திருக்குன்றத பாருங்க. 19/5, செய்தி வெளியீட்டு எண் 1086. அதாவது 19ஆம் தேதி வந்து காலையில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் தலைமையில வந்து 25-20 ஆண்டிற்கான நிதிநிலை அறிவிக்கையின்படி கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கக்கூடிய ஒரு உயர்நிலை குழு ஆய்வு கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. இதுல வந்து அரசு உயர்நிலை குழு ஆய்வுப்படி கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து இது பண்றதுக்கான ஒரு ஆய்வு குழு வந்து அமைச்சு இதுக்கு செயல்படுத்துறதுக்கான அனைத்து திட்டத்தையும் இவர் அரசாணையா வந்து வெளியிடுறதுக்கு ஒரு செய்தி தான் இது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. IIT Madras, ஒன்றிய அரசு தேசிய தகவல் நிறுவனம், தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, தமிழ்நாடு மின் நிறுவனம் உள்ளிட்ட தொழில்நுட்ப வல்லுநர்கள் இடம்பெற்ற இந்த தொழில்நுட்ப தரநிலை குழு அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7 கூட்டங்கள் வந்து நடத்தியிருக்கிறதாகவும், 7 கூட்டங்கள் நடத்தியிருக்கிறதாகவும், இதுல வந்து ஸ்டோரேஜ், சாஃப்ட்வேர், பேட்டரி, ஹார்ட்வேர் போன்ற தொழில்நுட்ப சாதனங்களுக்கான வரைவுரையும் இதுல வந்து சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவை துறையின் சார்பாக புகழ்பெற்ற நிறுவனம், அதாவது லேப்டாப் வந்து எந்த இடத்துல எந்த கம்பெனியில வாங்குறதுன்றதுக்கான ஆலோசனை இதுல வந்து செய்யப்பட்டு இதற்கான மதிப்பீட்டையும் இதுல இவங்க சொல்லியிருக்கிறதா இந்த செய்தி குறிப்பிலே இவங்க கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. இதன் சார்பா பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களுக்கு இந்த இலவச அரசு மடிக்கணினி திட்டம் வந்து சீக்கிரமே வந்து மேற்கொள்ளப்படும் இதில் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்ம பார்த்தோம்னா இந்த வருஷம் சேரக்கூடிய மாணவர்கள், அதாவது 25-26 ஆண்டுக்காக சேரக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே இந்த மடிக்கணினி, இலவச மடிக்கணினி கிடைக்குன்ற மாதிரியான செய்தி தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து நடக்கும்ன்ட்டு நம்ம நம்புகிறோம். இது எப்படிலாம் போட்டிருக்காங்க பாருங்க. இதுலேயே நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தி வருகின்றன. அதன் அடிப்படையில், அதாவது அதனோட இதில் வந்து 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்றும் இதில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு சீக்கிரம் செயல்படுத்தப்படுதோ அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸாகவே இது பார்க்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்தால் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.